நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிவாஜி அப்படிங்கிற பட்டம் எப்படி கிடைச்சதுன்னா, அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் நடிச்சதுனால தான். உண்மையில அந்த வாய்ப்பு சிவாஜிக்கு வரல, முதல்ல எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் வந்தது. ஆனால் எம்ஜிஆர் செய்த சில தவறுகளின் காரணமாக எம்ஜிஆரால் அந்த நாடகத்தில் நடிக்க முடியாமல் போய் அந்த வாய்ப்பு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு போய் அவர் மிகப்பெரிய புகழடைந்தார். அந்த நாடகத்தை பார்த்த பெரியார் சிவாஜி அப்படிங்கிற பட்டத்தையும் அவருக்கு கொடுத்தார். இந்த நாடக வாய்ப்பு அப்படிங்கிறது சிவாஜியினுடைய வாழ்க்கையே மாற்றி அமைத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த நாடகத்தில் எம்ஜிஆரால் ஏன் நடிக்க முடியாமல் போனது, அந்த இடத்திற்கு சிவாஜி கணேசன் அவர்கள் எப்படி வந்து சேர்ந்தார், இந்த தோல்விக்கு பிறகு எம்ஜிஆர் என்ன செய்தார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு தொடரின் மூலமாக எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம வந்து முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து எம்ஜிஆர் நாடகத்திலையும் நடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் திரைப்படங்களில் வாய்ப்பு தேடி முன்னேறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காலம். இந்த பக்கம் அறிஞர் அண்ணா திமுக அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது அப்படிங்கிற ஒரு தேடலில் வசனம் எழுதுறது, நாடகம் எழுதுறது, திரைப்படங்கள் எழுதுறது, கதை, கவிதை, கட்டுரைன்னு இப்படி எல்லாமே எழுதிக்கிட்டு சமுதாயத்தில் அப்படியே சுழன்று வந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம். இதையெல்லாம் நான் சொல்கிறதுனால திராவிட கருத்தியலை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்குது. நான் வந்து எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லும்போது அப்போது நடந்த நிகழ்ச்சிகளை இதில் வந்து நான் குறிப்பிடுறேன். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நிறைய சமூக கருத்துக்கள் இருக்கக்கூடிய நாடகங்களை வந்து எழுதுவார். இதில் வந்து சந்திரோதயம் உள்ளிட்ட பல நாடகங்களில் நடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மரியாதைக்குரிய நடிகர் டிவி நாராயணசாமி அப்படிங்கிறவர். திராவிட இயக்கத்தில் எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்கள்லாம் இருந்தாலும் அதற்கு முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த டிவி நாராயணசாமி அவர்கள். ரொம்ப அற்புதமாக நடிப்பார். அவருடைய வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்படாமல் சமூக கருத்துக்களை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் நடித்த ஒரு நாடகத்தை சந்திரோதயம் அப்படிங்கிற ஒரு நாடகம், இதுக்கு கலைவாணர் தான் வந்து தலைமை ஏற்கிறார். அதை வந்து எம்ஜிஆர் வந்து பார்க்குறாரு எதேழ்ச்சியாக. அவருடைய நடிப்பு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு நட்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இதற்கடுத்து என்ன நாடகத்தை பெருசாக மக்கள்கிட்ட வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு எழுதலாம் அப்படின்னு சொல்லி அண்ணா யோசிக்கும் போது அப்படி எழுதுறது நாடகம் தான் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். இதை ஏன் அண்ணா எடுத்துக்கிட்டு எழுதினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் சிவாஜி வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரியே நிறையா வரும். ஏன்னா சிவாஜி வந்து மன்னராகக்கூடாது, சத்திரியன் தான் மன்னராகணும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால எதிர்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு கட்சியினுடைய கருத்துக்களை சொல்லலாம் அப்படின்னு அண்ணா திட்டமிட்டு சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யங்கிற நாடகத்தை வந்து நடத்துறாரு. இதில் வந்து டிவி நாராயணசாமி, அறிஞர் அண்ணா எல்லாருமே வந்து நடிப்பாங்க. ஆனால் இப்போ கதாநாயகன் வேஷத்துக்கு இவங்க பொருத்தமாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது யாரை நடிக்க வைக்கலாம், ஒரு புதுமுகமாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்போதைக்கு நட்பில் இருந்த எம்ஜிஆர் மேலே வந்து இவங்களுடைய பார்வை விழுது.
இந்த வாய்ப்பு எப்படி வருதுன்னா டிவி நாராயணசாமி அவர்கள் மூலமாக தான். அவர் கேட்குறாரு எம்ஜிஆரை, எங்களுடைய கட்சி நாடகம் அறிஞர் அண்ணா எழுதுனது, அதில் நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுகங்கிற கொள்கைக்கு பயங்கரமான ஒரு எதிர்நிலையில் இருப்பார் எம்ஜிஆர். நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விபூதி பட்டம் இருக்கும், கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வாங்கிட்டு வந்தால் கருப்பு ருத்ராட்ச கொட்டை இருக்கும், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுண்டு விரல் அளவுக்கு ஒரு குங்குமம் வச்சிருப்பார். இப்படி சைவ பழமாகவே இருப்பார் எம்ஜிஆர். என்னடா இவங்க வந்து நம்மளை வந்து கூப்பிட்றாங்களே கடவுள் மறுப்பு பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பரவாயில்ல பெரிய கட்சிங்கிறாங்க, அந்த கட்சி நாடகத்தில் நடித்தா நமக்கு வாய்ப்புகள் நிறைய, ஏன்னா அவர் வாய்ப்பு தேடி சுற்றிக்கிட்டு இருக்கிறார் எம்ஜிஆரும். அதனால சந்தோஷமாக வந்து ஒப்புக்கொள்கிறார். இப்போ இந்த டிவி நாராயணசாமி அறிஞர் அண்ணா கிட்ட கூட்டிகிட்டு போய் எம்ஜிஆரை அறிமுகப்படுத்த போகிறார். இதுதான் எம்ஜிஆர் அறிஞர் அண்ணாவை சந்திக்கக்கூடிய முதல் சம்பவம். இவர் ஏதோ ஒரு பெரிய கட்சி தலைவர் படபடப்பமாக இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அண்ணா அவர்கள் ரொம்ப எளிமையாக உட்காந்துருக்கிறாரு. இதை பார்த்தோன்னே எம்ஜிஆருக்கே ஆச்சரியம். மேல் மாடியில் நண்பர்களோட உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டு ஒரு சாதாரண ஒரு 4 முழ வேட்டி ஒரு துண்டு பேப்பர் பேனா வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறார். பார்த்து எம்ஜிஆர் வந்து முதல் முறையாக அண்ணாவை வந்து சந்தித்து பேசுகிறாரு. அண்ணாவும் அப்படியே ஒரு குழந்தை மாதிரி சிரிச்சுட்டு நீ தான்ப்பா நடிக்க போகிற அப்படின்லாம் சொல்லிட்டு இவருக்கான வசனங்களை கொடுக்குறார். நீ தான் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிற நாடகத்தில் மராத்திய சிவாஜியை நடிக்க போகிற இந்த வசனம் அப்படின்னு கொடுக்குறாரு. எம்ஜிஆரும் டிவி நாராயணசாமியும் சந்தோஷமாக திரும்பி வந்துடுறாங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து அறிஞர் அண்ணாவுடைய வசனங்களை இப்போ மனப்பாடம் பண்ணணும் இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாடகத்தில் நடித்து இது ஏன் வந்து நடிக்க முடியாமல் வெளியே போகிறார் அப்படின்னா இந்த வசனங்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணுறதுக்காக படிக்கிறார். அப்படியே படிச்சுக்கிட்டே வராரு. அறிவு, ஆற்றல், துணிச்சல், வீரம், விவேகம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்களில் வந்து வருது. அப்போ அந்த நாடகத்தில் ஒரு காட்சி வருது. அதாவது இந்த மராத்திய சிவாஜி வந்து எல்லா ஊரையும் ஜெயிச்சு கொடுத்துறாரு. இப்போ இதுக்கு யார் ராஜாவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது மத குருமார்கள் வந்து தடுக்கிறாங்க. சத்திரியனா பிறந்த ஒருத்தன் தான் மன்னனாகணும், நீ வந்து அந்த சத்திரிய குடியில் பிறந்தவன் இல்லை அப்படின்னு உடனே சிவாஜிக்கு வந்து கோவம் வருது. அப்போ நான் போரிடுறதுக்கு, சண்டை போடுறதுக்கு, நாடெல்லாம் பிடிக்கிறதுக்கு மட்டும் நான் வேணும், ராஜாவாக நான் கூடாதா அப்படின்னு சொல்லி இவர் வந்து கோவமாக பேசுவார். அப்போ நண்பனுக்கு ஆதரவாக சந்திரமோகன் அப்படிங்கிற ஒரு தளபதியும் என்ன பண்ணுவார், சிவாஜிக்கு ஆதரவாக பேசுவார். அப்போ தன்னுடைய மனதில் இருந்த கருத்துக்களை எல்லாம் சிவாஜி அவர்கள் இந்த சந்திரமோகன்ட்ட ஒரு தனியறையில இருந்து பேசுறதாக அண்ணா அவர்கள் வசனம் எழுதியிருக்கிற ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ எம்ஜிஆருக்கு மனசில் ஒரு எண்ணம் வருது, என்னன்னா இதை ஏன் வந்து ஒரு அறைக்குள்ள சந்திரமோகன்ட்ட இவர் வந்து பேசணும், மக்கள் மத்தியில் பேசுகிற மாதிரி டைலாக் வச்சோன்னா இன்னும் நிறைய சமூக கருத்துக்களையும் அதில் வந்து நம்ம சொல்லலாமே அப்படின்னு ஒரு யோசனை வருது. இதை போய் அண்ணா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது அது வந்து எம்ஜிஆருக்கு வந்து அந்த அளவுக்கு பக்குவம் இல்லாத ஒரு நேரம், யார்கிட்ட போய் எதை சொல்லணும் அப்படிங்கிறதே தெரியாது. அண்ணாவுடைய உயரம் என்ன, அவர் வந்து ஒரு கட்சி தலைவர், திரைப்படங்களுக்கு வசனம் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, நாடகங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொந்த செலவில் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவர் தலைமையில் பல தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அவங்க கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குற நிலைமையில தான் எம்ஜிஆர் இருக்கிறார். ஒரு சாதாரணமான ஒரு நடிகர், நம்ம போய் அவருடைய வசனத்தில் திருத்தம் சொல்லலாமா அப்படிங்கிற அந்த பக்குவம்லாம் எம்ஜிஆருக்கு கிடையாது. எம்ஜிஆர் என்ன எழுதுவார்னா, யார்கிட்ட என்ன பேசுறே அந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு எழுதுறாரு. அதாவது ஒருத்தர் கூப்பிட்டு விளையாட்டா என்ன ஒரு அறவுடு பார்க்கலாம்னா ஓங்கி அரைஞ்சிடறாரு ஒரு பெரியவரை.
அதாவது எம்ஜிஆர் இருந்த ஒரு அறிவு முதிர்ச்சி அப்படிங்கிறது வந்து அதுதான். இதை போய் டிவி நாராயணசாமி கிட்ட சொல்கிறாரு. அவரும் ஒரு நாள் அறிஞர் அண்ணா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ வேற யாராவது இருந்தால் இந்த மாதிரி சொன்னால் பயங்கரமாக சண்டை போட்டு அனுப்பிச்சிருப்பாங்க எம்ஜிஆரை. நான் எவ்வளோ பெரிய ஆளு, நீ என்னடா சாதாரண நடிகன் வாய்ப்பு கேட்டு வந்திருக்க, நீ என்னுடைய வசனத்தில் கரெக்ஷன் சொல்றியா அப்படின்னு சொல்லி. ஆனால் அறிஞர் அண்ணா புன்முறுவலோட இப்போ எதை மாற்றணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இந்த மாதிரி திருத்தம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறாரு. அதுக்கு என்ன செஞ்சால் போகுது, நாராயணசாமி நீ அப்புறமா ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லிடுறாரு. எம்ஜிஆருக்கு ஏதோ பெரிய பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சதாக அர்த்தம். அண்ணாவுடைய நாடகத்துக்கே நான் கரெக்ஷன் சொல்கிறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாரு. இப்போ எம்ஜிஆர் ராஜகுமாரிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி படத்தோட இயக்குனர் ஏஎஸ்ஐ சாமி அவர்கள்ட்ட சொல்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யாருன்னு தெரியும், அவருக்கு பக்கத்தில் போகணும், நெருக்கமாகணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. பேசாமல் இதை வந்து நான் இந்த வசனத்தை எல்லாம் நம்ம வந்து இவர் சொல்கிற மாதிரி மாற்றி கொடுத்தோம்னா அறிஞர் அண்ணாவுக்கும் நமக்கு ஒரு நட்பு ஏற்படும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. போட்டுட்டு இதை எம்ஜிஆர்கிட்ட சொன்னோன்னே எம்ஜிஆர் போய் இதை மறுபடியும் டிவி நாராயணசாமி கிட்ட சொல்கிறாரு. அண்ணாவுக்கு நேரம் இல்லாத வசனங்களை எல்லாம் மாற்ற நாங்கள் சொன்ன மாதிரி பேசாமல் நான் ஏஎஸ்ஐ சாமி அவர்களை வச்சே மாற்றிடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இதை போய் அண்ணா கிட்ட கேட்டுட்டு வராங்க. அண்ணா அதையும் வந்து தவறாக எடுத்துக்கல, சரி மாற்றுறதுன்னா மாற்றுங்க அப்படின்ன உடனே இப்போ ஏஎஸ்ஏ சாமி அவர்கள் இந்த வசனங்களை கொஞ்சம் மாற்றங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ எதுவுமே வேலைகள் வந்து முடியலை. இப்போ நாடகம் நடக்கக்கூடிய நாள் நெருங்குது. இப்போ வசனங்களை எல்லாம் எம்ஜிஆர் மனப்பாடம் பண்ணணும் இல்லையா? இப்போ எம்ஜிஆருக்கு குழப்பம், நம்ம யார் எழுதின வசனத்தை வந்து நம்ம வந்து பேச போகிறோம், அண்ணா எழுதின வசனமா, ஏஎஸ்ஏ சாமி எழுதின வசனமா, அவருடைய வசனத்தில் இவருடைய வசனத்தை வந்து கலந்தா குழப்பம் வந்துடாதா, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் சரி நம்ம பேசாமல் நம்ம அண்ணன் கிட்ட சொல்லிடுவோம். ஏன்னா எம்ஜிஆர் ஏதாவது பிரச்சனை வந்தால் போய் சரண்டர் ஆகிற இடம் அவருடைய கூட பிறந்த அண்ணன் சக்கரபாணி அவர்கள். சக்கரபாணி அவர்களுக்கு வந்து சந்தோஷம், அண்ணா வந்து எம்ஜிஆரை கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற தகவல் அவருக்கு தெரியும். ஆனால் எம்ஜிஆர் வந்து அண்ணாவுக்கே ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அதிகம் பிரசங்கித்தனமா அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அதில் வந்து மாற்றம் சொன்னதாகவோ அதுக்கப்புறம் மேற்படி ஏஎஸ்ஏ சாமி அவர்களை வச்சு அதை வந்து நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொன்னது எதுவுமே வந்து சக்கரபாணி அவர்களுக்கு தெரியாது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே சக்கரபாணி பயந்து பதறி போகிறார். சக்கரபாணி அவர்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. தன்னுடைய தம்பியான எம்ஜிஆர் வந்து நல்லா போட்டு திட்டியிருக்கார். உனக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா? அண்ணாவுடைய அறிவு உயரம் என்ன? அவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தகுதி என்ன? அவர்கிட்ட ஒரு சாதாரண நடிகராக நம்ம வாய்ப்பு கேட்டு போகிறோம். அவருடைய நாடகத்தில் யாராவது போய் திருத்தம் சொல்லுவாங்களா? திருத்தம் சொன்னதே தப்பு. நீ அது மட்டும் இல்லை, ஏஎஸ்ஏ சாமியை கூப்பிட்டு அவருடைய வசனத்தை திருத்த வேற சொல்லிட்டு வந்திருக்க, அது அவர்கிட்டே நேரடியாக போய் சொல்லிட்டு வந்திருக்க. வேற யாராவது இருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் தெரியுமா? இருந்தாலும் அண்ணா அவர்கள் உங்ககிட்ட பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரு. இப்போ அவருடைய வசனத்தை இன்னொரு தடவை வச்சு மாற்ற சொல்லிட்டு எந்த முகத்தை வச்சுட்டு நீ அவர் முகத்தில் போய் நீ வந்து முழிப்ப அப்படின்னு சொல்லி இவர் பயங்கரமாக திட்டுறார். ஆனால் எம்ஜிஆருக்கு ஒன்றும் புரியலை. அவர் செய்தது ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறது தெரியுது. அவர் ஒரு நாடக கம்பெனி வாத்தியார் மாதிரி நினச்சிட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் தவறை வந்து புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுட்டு அண்ணா இப்போ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சக்கரபாணிகிட்ட கேட்குறார். உடனே சக்கரபாணி யோசிச்சுட்டு, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன் மேலே வந்து ஒரு சங்கடம் இருக்கும், ஆரம்பத்திலேயே உன்னை ஒரு பெரிய தலைக்கணம் கொண்டவனாக நீ அறிமுகப்படுத்தி விட்டாய், அதனால நீ இப்போ போய் நடிக்க போனீங்கன்னா ஆளுக்காள் ஒன்று சொல்லி பிரச்சனையாகி கடைசி வரைக்கும் அவரோட நம்ம பேசவே முடியாத மாதிரி ஒரு சங்கடம் வந்துற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால இந்த நாடகத்தில் இப்போதைக்கு நீ போய் நடிக்க வேணாம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு எப்படியாவது தப்பிச்சு வந்துரு அப்படின்னு அவர் ஒரு யோசனையை சொல்லி அனுப்புறாரு. இவனா எம்ஜிஆர் போய் இதை டிவி நாராயணசாமிகிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு அதிர்ச்சி. ஏன்னா எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இந்த நாடகம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. உடனே எம்ஜிஆர் என்ன காரணம் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியாக ராஜகுமாரி படத்தில் நான் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு நாள் கழிச்சு எனக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்கு, அதனால அவசியம் போகணும் அப்படின்னு சொன்னதுனால டிவிஎன் அவர்களால் மறுக்க முடியலை. ஆனால் அவருக்கு ஒரு யோசனை மாதிரி கேட்குறாரு, இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இப்போ நீங்கள் தான் ஹீரோன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம், இப்போ வேறு யாரையாவது ஹீரோவை போடணும், உங்களுக்கு நாடக கம்பெனியில் யாராவது தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து இவர் கேட்குறார். கேட்கும்போது தான் எம்ஜிஆருக்கு அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகராக இருக்கக்கூடிய இன்னொரு நாடக நடிகர் விசி கணேசன் அப்படிங்கிறவரோட ஞாபகம் வருது. எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒருத்தர் இருக்கிறார், ரொம்ப அற்புதமாக நடிப்பார் அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் கையை காட்டிட்டு எம்ஜிஆர் வந்து தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு வெளியே வந்தார். அதற்கு பிறகுதான் டிவிஎன் அவர்கள் எம்ஜிஆர் சொன்ன அந்த விசி கணேசன் யாரு அப்படின்னு சொல்லி தேடி போகிறார். போன உடனே அவரை கூப்பிட்டுட்டு வந்து இந்த வசனங்களை எல்லாம் கொடுக்குறாங்க. நாட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இதை உடனே மனப்பாடம் பண்ணி பேசிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அண்ணாவும் டிவிஎன் அவர்களும் அந்த விசி கணேசன்ட்ட கேட்குறாரு. அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை படித்த உடனே வசனமாக பேசி காமிக்க ஆரம்பிக்கிறார். யார்? விசி கணேசன் அவர்கள். இவங்களுக்கு ஆச்சரியம், ஆகா இப்படி ஒரு நடிகர் நமக்கு கிடைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த விசி கணேசன் அவர்களை மேடை ஏற்றுறாங்க. அவர் நடிக்க நடிக்க அந்த நாடகம் மிகப்பெரிய புகழடைகிறது. இப்படியெல்லாம் ஒரு மனிதரால் வசனம் பேச முடியுமான்னு சொல்லி எல்லாருமே வியந்து பார்க்குறாங்க. ஏன்னா தமிழ் உச்சரிப்பு அந்த மாதிரி இருக்குது, முக பாவனைகள், குரல் எல்லாமே அற்புதமாக இருக்குது. இந்த நாடகத்தை ஒரு நாள் பெரியார் வந்து பார்க்கறதுக்காக வரார். பார்த்துட்டு அந்த விசி கணேசன் அவர்களுடைய நடிப்பை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறார். அப்போ தான் அவர் வந்து சொல்றார், இனிமேல் இவர் கணேசன் கிடையாது, சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லி கணேசன் அவர்களுக்கு சிவாஜி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். கணேசன் அவர்கள் சிவாஜி கணேசனாக மாறிய தருணம் அப்படிங்கிறது இதுதான். அன்றிலிருந்து சிவாஜி அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நாடகத்தில் ஆரம்பத்தில் நடிச்சிருக்க வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். இந்த எம்ஜிஆருடைய வாய்ப்பு சிவாஜிக்கு போனது அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். நடந்த இந்த சம்பவம் அப்படிங்கிறது சிவாஜி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையில யோசிச்சு பார்த்தா எம்ஜிஆர் தான் இதில் வந்து நடிச்சிருக்கணும். அந்த பட்டம் அப்படிங்கிறது அரசியல் காரணத்துக்காக தான் பெரியார் அவர்கள் கொடுக்குறாரு. ஒருவேளை எம்ஜிஆர் நடிச்சிருந்தா அந்த பட்டத்தை வந்து எம்ஜிஆருக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி ஆயிருப்பார். அப்போ சிவாஜி என்னவாயிருப்பார் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்கும். அதாவது இந்த வாய்ப்பு எம்ஜிஆர் மூலமாக தான் சிவாஜிக்கு வருது, அவருடைய நண்பர் அவர் தான் கை காட்டினார் அப்படிங்கிறதுனால சிவாஜிக்கு வந்து எம்ஜிஆர் தான் வாழ்க்கை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச முடியாது. இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா வேறொரு வழியாக விசி கணேசன் அவர்கள் பெரிய நடிகராக வந்திருப்பார். ஆனால் அவர் சிவாஜியாக வந்திருப்பாரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா வேற மாதிரி அந்த கதைகள் வந்து போயிருக்கும். பாருங்களேன், காலம் அப்படிங்கிறது ஒரு விசித்திரமான மாய கண்ணாடி. நம் முன்னால் வந்து புதிது புதிதான கோலங்களை வந்து வரைந்து காட்டுது. எம்ஜிஆருக்கு வந்த ஒரு வாய்ப்பு அவரால் நடிக்க முடியாமல் போய் அது விசி கணேசன் அவர்களுக்கு வந்து அதன் மூலமாக அவர் சிவாஜியாக பரிணமிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இயற்கையினுடைய நியதியாக இருந்திருக்கிறது. இந்த நாடக வாய்ப்பு போனது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பெரிய தோல்வி தான். அவர் வாழ்க்கையில் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அதில் இப்படி ஒரு தோல்வி, இதுக்கு இதோட வந்து எம்ஜிஆர் முடிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் இந்த தோல்வியை பார்த்து மனம் தளரவில்லை. மறுபடியும் வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு உயரத்துக்கு வரணும்னு சொல்லி மறுபடியும் போராட ஆரம்பிக்கிறாரு, உழைக்க ஆரம்பிக்கிறாரு. பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த அந்த எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வெற்றி அடைந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த தோல்வியை தாண்டி அடுத்து என்ன எம்ஜிஆர் செய்தார் அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான கதையை அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற அந்த தொடரில் அடுத்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த தொடரோடு நீங்கள் இணைந்திருங்கள். எம்ஜிஆருடைய பயணிக்கக்கூடிய ஒரு உணர்வை இந்த தொடர் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.